Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேங்க. ஒரு டிஷ் செய்யும்போது அதுலேருந்தே இன்னொரு டிஷ் நம்ம தயார் பண்ணணும். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க புதுசாக வந்தவங்க. Thank you for subscriber. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கெ சிக்கன் கிரேவி மட்டும்தான் செய்வீங்க, டக்குன்னு ஃப்ரையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோதான், அது அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கு ஒரு மசாலா அதுக்கு ஒரு மசாலாலாம் தேவையே இல்லை. அதுக்கு தனியாக வதக்கணும் இதுக்கு தனியாக வதக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ கால் கிலோ அளவு சின்ன வெங்காயம், நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு, அதாவது பெரிய பூண்டு ஒரு ரெண்டு போட்டிருக்கேங்க, ரெண்டு பட்டை, கிராம்பு ஒரு ஒரு ப பதிமூணு இருக்கும் அந்த அளவு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இவ்வளோதாங்க. இதை போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இஞ்சி வந்து ஓரளவு ஒரு பெரிய துண்டு அந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். என்ன ஒரு ஐம்பது அறுபது கிராம் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சுட்டு வச்சுட்டேன். இப்போது கொத்தமல்லி தழை கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டுக்குமே சேர்த்தி தான், ஆனால் ஒன்றா தான் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் விழுது இதில் சேர்த்திக்கலாம். இதில் தான் பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா வதக்கணும். நல்லா டீப் ஃப்ரை ஆகியே ஆகணும். அப்போ தான் குழம்பே நல்லா இருக்கும். அப்படியே நம்ம நின்று டீப் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். சாரி, டீப் ஃப்ரை ஆகிற அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொர கொரப்பாக அரைச்சது அதையும் நான் சேர்த்தி, அதாவது இது கொஞ்சம் ஒரு முக்கால் அளவு ஃப்ரை ஆன பிறகு இது போடுங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் கடைசியாக போட்டால் தான் கொஞ்சம் அது வாசனை அப்படியே நிலைச்சின்னு இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் போட்டு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கலந்து விடணும். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டாச்சு, அதனால் நல்லா கலந்து விட்டு பிறகு நான் ஒரு எட்டு நிமிஷமாவது மூடி வைப்பேன். அப்படி மூடி வச்சா தாங்க கறியை குழம்பே நல்லா இருக்கும். நம்ம உடனே மிளகாத்தூள் மல்லித்தூள் அப்படிலாம் போடவே கூடாது. அவசரப்பட்டு நம்ம டேஸ்ட்டுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்காகத்தான் டேஸ்ட்டாக செய்கிறோம். அதனால் டேஸ்ட் செஞ்சால் நம்மளுடைய வாயில் சலைவா ஃபார்ம் ஆகும். அது ஃபார்ம் ஆனால் தாங்க நாம் நமக்கு ஜீரணமாகும். அதனால் நம்ம எப்பவுமே டேஸ்ட்டாக தான் செய்யணும்.
இப்போ வந்து டேஸ்ட்னால் இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம செய்யும்போது தான் அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு எட்டு ஒம்பது நிமிஷமே ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு அதன் பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி தனி மிளகாத்தூள், தனி ம ம மல்லித்தூள் போட்டுக்கணும். இப்போ நான் இது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரம் அதிகமாக தேவைன்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டாச்சு. நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்கு ஒன்றும் கொஞ்ச நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெயோடு சேர்ந்து அந்த மிளகாத்தூள் எல்லாமே கலந்து பிறகு எண் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் கொஞ்சம் இது இது வந்து நிறைய நம்ம கிரேவி வந்து நிறைய வேணும் நமக்கு. அதுக்காக நான் த நிறைய தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த இதுக்கு அதாவது இந்த சிக்கன் வேகிறதுக்கும் நமக்கு தேவையான கிரேவி. இதுக்கு வந்து தேங்காய் நான் ஆட் பண்ண மாட்டேன். அப்படியே இந்த இந்த கிரேவி இருக்கு இல்லைங்களா, இந்த கிரேவி எசன்ஸ் அது அதே அது மட்டுமே நமக்கு தேவைப்படும். அந்த இதுலேருந்து கறியை நான் எடுத்துகிட்டு போகிறேன். நல்லா வெந்த பிறகு அதனால் இன்னும் கூட தண்ணி ஊற்றி நல்லா கொதி வேக வைக்கணும். வேக வச்சு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா பாருங்கள், அப்புறம் இன்னொரு தடவை பார்க்கலாம் வெந்துச்சா வேகலையான்னு சொல்லிட்டு. வேகலை, அதனால் நான் திரும்பி மூடி வச்சுட்டேன். திரும்பி இப்போ லாஸ்ட்டாக பார்த்து வெந்துருச்சு. இப்போது அதில் இருக்கிற நம்ம கிரேவி மட்டும் எடுத்துக்கலாம். க மட்டன் சிக்கன் பீசஸ் அப்படியே விட்டுடலாம். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். நல்லா கொஞ்சம் வடிகட்டின மாதிரி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவு கொஞ்சோண்டு கிரேவி அதாவது குழம்பு இருக்குது, அது ம அது இருந்தால் போதும். இந்த கறியோடு சேர்ந்து நம்ம வதக்கணும். இப்போ நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இதே வடை சட்டியை நான் வைக்க போகிறேன். ஆனால் வடை சட்டியை நான் வாஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா பாருங்கள், இந்த அளவு குழம்பு இருக்குது, இது நமக்கு போதும். இது வந்து அவ்வளோதான், இதுக்கு வேலையே இல்லை. இந்த குழம்பு அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், வடை சட்டியை நான் வந்து வாஷ் பண்ணவே இல்லை. அதில் இருக்கிற சிக்கன் பீசஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வலித்து எடுத்திருக்கேன். ஆனால் வாஷ் பண்ணலை. நம்ம வாஷ் பண்ணணுன்னு அவசியமே இல்லைங்க. நம்ம தாளிப்பு கொடுத்தாவே போதும். இப்போ வந்து சிக்கன் ஃப்ரை நான் பண்ண போகிறேன். இப்போ பூண்டு இஞ்சி மட்டும் கொஞ்சமாக, ரொம்பலாம் இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு இதுக்காக ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சோண்டு சின்ன இஞ்சி மட்டும் சும்மா தட்டி போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து வரமிளகா அதில் சேர்த்திருக்கேன். வெங்காயமும் சேர்த்தியாச்சு. இந்த அளவு வெங்காயம் சே சேர்த்திட்டு அப்புறம் பாருங்கள், நான் எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றிருக்கிறேன்னு பாருங்கள். நம்ம வந்து இந்த சொத சொதன்னு எண்ணெய் ஊற்றவே கூடாதுங்க. ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி தான் நான் சொல்கிறேன், எண்ணெய் மட்டும் ஊற்றவே கூடாது. நமக்கு கரெக்டான பாருங்கள், பார்த்தா கூட எல்லாம் சிரிப்பாங்க, என்னடா எண்ணெயே இல்லாமல் இவங்க செய்கிறாங்களேன்னு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எண்ணெய் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். கடைசியாக நீங்களே பார்ப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு தெரியாமலாம் எண்ணெய் ஊற்றவே மாட்டேன். எல்லாருக்குமே ஹெல்த்து மேலே கவனம் தேவை. அதனால் எப் எண்ணெய் வந்து கரெக்டாக ஊற்றி எப்படி செய்கிறதுன்னு என்கிட்ட கற்றுக்குங்க, அது போதும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நான் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். சிக்கன் மசாலா தேவைன்னா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு இந்த கிரே சிக்கன் கிரேவி இதில் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா அந்த வெங்காயம் எல்லாமே இந்த வெங்காயம் வந்து டீப் ஃப்ரை ஆகலை, கண்ணாடி பதம் தான் இருக்குது. கொஞ்சம் இந்த கிரேவி ஊற்றி எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ சிக்கனை வந்து இதில் சேர்த்திடலாம். கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நான் எடுத்து வச்ச கிரேவிலே அது போட போகிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த அளவு சிக்கனை எடுத்து நல்லா பெரட்டி விடலாம். இந்த வரமிளகா ஸ்மெல்லும் அதுவும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி சிக்கனுக்கு வந்து நல்லா வெந்து அதோடைய த அதாவது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தனியாக எடுத்து வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா வதக்கின பிறகு நான் கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறேங்க. நான் வந்து ஒரு பீஸு கறி சாப்பிட்டு பார்த்தா உப்பு காரம் எல்லாமே நம்ம பார்க்கணும், இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து தேவையாக இருந்தால் எது வேணாலும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு ஆட் பண் பண்ணிட்டேன். இப்போ மிளகாத்தூள் கூட எனக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. மிளகு போட்டிருக்கேன், வர மிளகா போட்டிருக்கேன். கிரேவிலேயே கறியும் வெந்திருக்கு, போதும்னு நினச்சேன். ஆனால் ப எனக்கு இன்னும் கூட தேவைப்படுது. அதனால் நான் மிளகாத்தூளும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், எண்ணெய் கூட அவ்வளோவா போடலை, ஆனால் சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் கூட போடலைன்னு சொல்லலை, கரெக்டான எண்ணெய் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குதுன்னு. கிரேவிக்கு கூட நான் எண்ணெய் அவ்வளோவா இல்லை, ஆனால் இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இந்த சிக்கன் ஃப்ரைக்கு நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றினேன், அதை சொல்ல மறந்துட்டேன். வாங்க சாப்பிட்லாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.